வணக்கம் தமிழ் மக்களே. இந்த புடவை என் பொண்ணு அவளுக்கு பிடிச்ச கலரில் காஞ்சிபுரத்தில் எடுத்து கொடுத்தா. முதல் முதல் சம்பளம் வாங்கி நான் இன்னும் கட்டாமல் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நாகச்சதுர்த்தி, அதாவது நாகாத்தம்மனுக்கு வந்து முட்டைப்பால் ஊற்றுவாங்க பார்த்திங்களா, அந்த நாள் தான் இன்றைக்கி. என் பொண்ணுடைய துணியும் என் வீட்டுக்கார் துணியும் சேர்த்து படைச்சிட்டு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து கோயிலுக்கு வந்து எப்பயுமே வந்து எனக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுத்துருவேன். இந்த வாட்டி வந்து அந்த கோயில் வச்சவர் வந்து நாளைக்கு நாகா சதுர்த்தி அன்னதானம் பண்ண போகிறேன், அதனால் டொனேஷன் கொடுங்க அப்படின்னு என் கணவரை கேட்டதுனால என் கணவர் 500 ரூபாய் கொடுத்துட்டு போனார். அதை வந்து அம்மன் கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து அவர்கிட்ட பார்த்து கொடுத்துட வேண்டியது தான். அதுக்கப்புறம் அபிஷேகத்துக்கு ஒரு பால். போன வாரம் வியாழக்கிழமை என் கணவருக்கு பிறந்த நாள் வந்ததுன்னு ஒரு 11 பொருளை அபிஷேகம் பண்ணங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து நான் வந்து அம்மனை போய் புத்துக்கு பால் ஊற்றிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து அம்மனுக்கு வந்து வியாழக்கிழமை செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை போய் புத்துக்கு பால் ஊற்றிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் போனது வந்து தீபாவளி அன்னைக்கு புது துணி கட்டணுமே, அம்மனுக்கு பால் எடுத்துகிட்டு போய் கற்பூரம் ஏற்றிட்டு நன்றி சொல்லிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பண்ணுவாருன்னு பார்த்தா இங்கே வந்து நாகச்சதுர்த்தி நாளைக்கு கோயிலில் செலிப்ரேட் பண்ணுறாங்களாம். அதுக்காக தான் வந்து டொனேஷன் கேட்டார். அதுக்கு தான் வந்து நாங்களும் டொனேஷன் தரோம். அவர் வந்து நாளைக்கு வந்து கோயிலை வந்து அலங்காரம் பண்ணி அன்னதானம் போடுற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதனால் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணலை. வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு முக்கியமாக பண்ணணுமே, நான் போன வாரம் வியாழக்கிழமை பண்ணது அம்மன் என்ன நினைப்பாங்க, ஒன்று அவங்க பண்ணணும் இல்லை நான் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்கள்ல. நான் அப்படி தான் யோசித்து சரி போய் நம்ம போய் அபிஷேகம் பண்ணலான்னு பால் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் புத்து ஊற்றிட்டு கொஞ்சம் வந்து அம்மனுக்கு ஊற்றிட்டு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிவிட்டு வரலான்னு கிளம்பிட்டுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாகச்சதுர்த்திக்கு துணி சாத்திட்டு நம்ம வந்து கட்டிக்கிட்டோன்னா காது வலியே வராதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டது. எங்கள் வீட்டில் வந்து 3 பேர் துணியும் இருந்ததுனால நான் இன்றைக்கி வச்சு படைச்சிட்டு கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி துணி எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூ அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே வந்து பூ வந்து அலங்காரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உதிரி பூ தான் கொண்டு போகிறேன். அதுக்கப்புறம் கற்பூரம், வத்திப்பத்தி, வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள் குங்குமம் எடுத்துகிட்டு நாகச்சதுர்த்திக்கு கிளம்பிட்டேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாகச்சதுர்த்தி விழா. நான் இன்றைக்கி ஒரு பொழுது, நாளைக்கு வந்து எங்கள் லேஅவுட்டில் நாகச்சதுர்த்தி விழா கொண்டாடுறாங்களாம். நாளைக்கு இந்த அம்மனுக்கு அவ்வளோ கூட்டம் வருங்க. எங்கே இருக்கிற கூட்டமும் எங்கள் அம்மனாக தான் வருவாங்க. நாளைக்கு மட்டும் இந்த அம்மன் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க.